Welcome, welcome GV. You look amazing as usual. We're buying a lot of wines along the Okay, so we have our other artists also joining in sometime. No, no, no.

கொஞ்சம் சரியாப்பாடி நாளைக்கு <laughs> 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 மேம் சார் அந்த ரைட்டு வந்து பேச போகிறேன் மேடம் நீங்கள் செல்கிற முதல்ல டபுளாகிடும் அப்புறம் மூணு பேர் போடு ஆ நிக்குது கேம் கரெக்ட் கரெக்டாக ரூம் சோலை ஒரு சோலை முடிச்சிட்டு அப்புறம் அம்பயர் ஒரு ஆயிரம் டிப்பயர் ஆகிறாங்க அது